Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக கிறிஸ்பியாக மசாலா வேர்க்கடலை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் வேர்க்கடலை வறுக்காததாக எடுத்துக்கோங்க. அதில் கடலை மாவு 3 ஸ்பூன், அரிசி மாவு 2 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன், கலர் பவுடர் ஒரு சிட்டிகை. இது ஆப்ஷன் தான், வேணான்னா நீங்கள் விட்டுடலாம். உப்பு தேவைக்கேற்ப, இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் விட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும்போது நீங்கள் தண்ணியை நிறுத்திக்கலாம். இப்போ பேனில் எண்ணெய் ஹீட் ஆனதும் இந்த மாதிரி வேர்க்கடலையை போட்ட பிறகு கொஞ்சம் ஹீட் ஆனதும் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டி இல்லாமல் பிரித்து விட்டுக்குங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வேகட்டும். உள்ளே இருக்கிற வேர்க்கடலாம் நல்லா வெந்து வந்தால் தான் கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக வரும். எல்லாம் சிவந்து வந்ததும் நம்ம இப்போ எடுத்துக்கலாம். கருவேப்பிலை எடுத்து இந்த எண்ணெயிலே போட்டு பொரித்து எடுத்து மசாலா வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம். மொறு மொறுன்னு மசாலா வேர்க்கடலை எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.